யோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்றாள். இந்த ஒரே ஒரு வசனம்தான் யோபினுடைய மனைவி தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபராகவும் ஒருதலை பட்சமாக சித்தரிக்கப்பட்ட ஒரு நபர்களில் ஒருவராகவும் இந்த யோபினுடைய மனைவி இருக்கிறார். தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று அவர் சொன்ன இந்த ஒரு வாக்கியத்தின் நிமித்தமாக யோபினுடைய மனைவி விசுவாசமற்றவர், தேவனுக்கு எதிராக நிற்பவர், விசுவாசத்துக்கு எதிராக நிற்பவர் என்றெல்லாம் நாம் எடை போடுகிறோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஆழமான இறையியல் பார்வையில் இதனை ஆராய்ச்சி செய்வது மிகவும் முக்கியம். விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய மனைவி சாராள் எந்த அளவுக்கு ஆபிரகாமுக்கு உறுதுணையாக இருந்தாரோ அதே போலத்தான் யோபினுடைய மனைவி யோபுவுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஒரு சகோதரி, ஒரு மனைவி. இந்த பதிவில் யோபினுடைய மனைவியை பற்றி நாம் ஆய்வு செய்ய போகிறோம். தேவனுடைய பார்வையில் யோபினுடைய மனைவி எப்படிப்பட்டவள் என்று பார்க்க போகிறோம். இதன் மூலமாக தேவன் நமக்கு கற்றுத்தருகிற காரியங்களை கற்றுக்கொண்டு இன்னும் கிறிஸ்துவுக்குள் வளரப்போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். சோதனைக்கு முன்பாக யோபுடைய வாழ்வில் யோபின் மனைவியினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருந்தது? யோபின் மனைவியை பற்றி பரிசுத்த வேதாகமம் நேரடியாக அதிகமாக கூறாவிட்டாலும் யோபு பெற்றிருந்த செல்வச் செழிப்பை வைத்து யோபின் மனைவியினுடைய பங்கை பற்றி நாம் அதிகமாக ஊகிக்க முடியும். யோபு கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு பெரிய சொத்து பத்துக்களையும் 10 பிள்ளைகளையும் கொண்ட யோபினுடைய மிகப்பெரிய குடும்பத்தை வளர்க்கவும் பராமரிக்கவும் நிர்வகிக்கவும் யோபினுடைய மனைவி ஒரு திறமையான இல்லத்தரசியாக நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். அந்த 10 பிள்ளைகளும் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்து விருந்து கொடுத்து ஒற்றுமையாக வளர்ந்ததுல யோபினுடைய மனைவியின் பங்கு ஒரு தாயாக நிச்சயமாக மிக அதிகமாக இருந்திருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறபடி யோபினுடைய வாழ்க்கையில அநேக விருந்து நாட்கள் உண்டு. அந்த விருந்து நாட்கள் என்பது குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு 100 நாட்கள் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு விருந்துக்கு பிறகும் யோபு பலி செலுத்தினார். ஒவ்வொரு பலியிலும் குறைந்தபட்சம் 15 ஆடுகள் பலி கொடுக்கப்பட்டன. இந்த ஆவிக்குரிய சூழ்நிலையில அந்த 10 பிள்ளைகளுடைய தாயாக இருந்த யோபினுடைய மனைவி யோபுவுக்கு அமைதியான ஒரு பலமான துணையாக நிச்சயமாக இருந்திருப்பார். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் என்று அழைக்கப்பட்டார். ஒரு யூத பழமொழி சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய நீதி என்பது அவனுடைய மனைவியை பொறுத்தது என்று. யோபினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் என்கிறதான சாட்சி, அந்த சாட்சிக்கு மிக உறுதுணையாக இருந்தது யோபினுடைய மனைவி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் இப்படிப்பட்ட காட்சிகள் சோதனைகளுக்கு பின்பு அப்படியே தலைகீழாக மாறுகிறதை நாம் பார்க்க முடியும். சோதனைகள் வந்து முடிந்த பொழுது யோபு தன்னுடைய பொருளாதாரத்திலே இழப்பை சந்தித்திருந்தார், தன்னுடைய சொத்து பத்துக்களிலே இழப்பை சந்தித்திருந்தார், தன்னுடைய சரீரத்திலே இழப்பை சந்தித்திருந்தார். இவை எல்லாமே பேரிழப்பு தான், மறுப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் யோபுவினுடைய மனைவியின் நிலை இதைவிட கடும் மோசமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. யோபு இழந்ததெல்லாம் அவருடைய மனைவியும் சேர்ந்து இழந்ததுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய கர்ப்பத்திலிருந்து பிறந்த 10 பிள்ளைகளை இழந்தது யோபுவை காட்டிலும் யோபுடைய மனைவிக்கு உணர்ச்சிகரமான இழப்பு என்று சொன்னால் அது மறுப்பதற்கில்லை. ஒரே நாளில் தன்னுடைய 10 பிள்ளைகளையும் இழந்து போவது ஒரு தாயாக யோபினுடைய மனைவிக்கு எந்த அளவுக்கு பேரிழப்பாக இருந்திருக்கும் என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதை அடுத்து அனைத்து சொத்து பத்துக்களையும் தன்னுடைய உடல் நலத்தையும் இழந்து ஒரு குஷ்டரோகியை போல சாம்பலில் உட்கார்ந்து தன்னுடைய தோலை ஒரு ஓட்டை கொண்டு சுரண்டும் நிலைக்கு தள்ளப்பட்ட ராஜா போல இருந்த தன்னுடைய கணவன் இப்படி ஒரு அருவருப்பான நிலைக்கு தள்ளப்பட்டதை எந்த மனைவியால் பொறுத்து கொள்ள முடியும்? ஒரு தாயாக, ஒரு மனைவியாக யோபினுடைய மனைவி அடைந்த துயரங்கள் எல்லையற்றவை. அந்த அளவற்ற துன்பமும் துயரமும் பதிவு செய்யப்படவில்லை. அவர்களுடைய பொருளாதார நிலையும் தலைகீழாக மாறி போயிற்று. யோபு முதலாம் அதிகாரத்தில் முதல் 2-3 வசனங்கள்ல எவ்வளவு செல்வச்செழிப்பு குறிப்பிடப்பட்டதோ அத்தனையும் இழந்து போய் ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் தான் யோபுவும் யோபுடைய மனைவியும். சில யூத பாரம்பரியங்களின்படி யோபுடைய மனைவி தீனாள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அதிக ஆதாரங்கள் இல்லை. ஒருவேளை அவர் தீனாவாக இருக்கிற பட்சத்தில் அந்த யோபின் மனைவி உடன்படிக்கையின் குடும்பத்தில் வளர்ந்தவள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் வேறு சில மரபுகள்ல யோபுடைய மனைவிக்கு பெயர் சித்தீஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த யூத மரபு செய்திகள்ல வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட தன்னுடைய கணவனை பராமரிக்க இந்த யோபின் மனைவி ஒரு வேலைக்காரியாக அடிமை வேலை செய்திருக்கிறார் என்றும், முடிவிலே தன்னுடைய கூந்தலை வெட்டி அதை விற்று அதில் பெற்ற பணத்தை கொண்டு தன்னுடைய கணவருக்கு உணவு வாங்கி வந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சாத்தானுடைய கடுமையான சோதனைகளுக்கு மத்தியிலும் கணவனை கைவிடாதிருந்த ஒரு மனைவி யோபினுடைய மனைவி. அந்த கடுமையான சோதனை நாட்கள் பல மாதங்கள் நீடித்தது என்றும், யோபுடைய புண்களிலே தோன்றின புழுக்களின் நிமித்தமாக மிகுந்த துர்நாற்றமும் அருவருப்பும் காணப்பட்டது என்றும், ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் யோபினுடைய நண்பர்கள் சுற்றிலும் உட்கார்ந்து யோபை ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்திலேயும் யோபினுடைய மனைவி யோபுக்கு அருகிலேயே இருந்து அந்த புண்களிலே காணப்பட்ட புழுக்களை அகற்றி தூய்மைப்படுத்தி மருந்துகளை இட்டு பராமரித்தார் என்று சொல்லப்படுகிறது. யோபு 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, என் மூச்சு என் மனைவிக்கும் என் கெஞ்சல் என் உடன் பிறந்தவர்களுக்கும் அருவருப்பாய் இருக்கிறது என்று யோபு தன் நிலையை பற்றி சொல்லுகிறார். ஒருவேளை அப்படி யோபின் மனைவி யோபின் புண்களை சுத்தப்படுத்தின போது, புண்களுக்கு மருந்திட்ட போது யோபினுடைய மூச்சு காற்று துர்நாற்றம் மிகுந்ததாக இருந்திருக்கலாம். கடவுள் கொடுத்த கணவனை கடைசி வரைக்கும் கைவிடாத ஒரே சகோதரியாக, ஒரே மனைவியாக இந்த யோபின் மனைவி இருந்தார். இப்படி சோதனை நாட்களிலும் நண்பர்களுடைய பேச்சுக்கு மத்தியிலும் மிகப்பெரிய வியாதிகளுக்கு மத்தியிலும் கணவனை கைவிடாதிருந்த இந்த மனைவியினுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டாலும் நம்மை விட்டு நீங்காமல் நமக்கு ஆறுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவருடைய துணையை போன்றது. இப்போ யோபினுடைய மனைவி யோபை பார்த்து சொன்ன அந்த வாக்கியத்தின் பின்னணியை நம்ம பார்த்துருவோம். யோபு 2:9, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்றார். இதை பற்றிய இறையியல் விளக்கம் என்ன? யோபினுடைய மனைவி தேவனை தூசிக்கவோ சபிக்கவோ சொல்லவில்லை. மாறாக யோபினுடைய கடும் வேதனை கண்டு சகிக்க கூடாமல் இப்படி துடிதுடித்து கிடப்பதை விட தேவனிடம் முறையிட்டு உயிரை விட்டுவிடலாமே என்று சொல்லியிருக்கிறார். தன் கணவன் தன் கண்ணெதிரே துடிதுடித்துக் கொண்டிருப்பதை விட சாவது மேல் என்று அந்த கடும் சூழ்நிலையில யோபினுடைய மனைவி முடிவெடுத்திருக்கலாம். இவையெல்லாம் விசுவாசம் இல்லாத ஒரு சகோதரியின் வார்த்தை வெளிப்பாடு அல்ல, மாறாக ஒரு ஆற்றாமையினுடைய வெளிப்பாடாக நாம் பார்க்க வேண்டும். அந்த தூஷித்து என்கிற வார்த்தையின் எபிரேய பதம் பராக் என்பது. அந்த பராக் என்பதற்கு பல்வேறு விதமான அர்த்தங்கள் உண்டு. ஆசீர்வதித்து என்கிற ஒரு அர்த்தம் உண்டு, முழங்கால் படியிட்டு என்கிற ஒரு அர்த்தம் உண்டு, முறையிட்டு என்கிற ஒரு அர்த்தம் உண்டு, தூஷித்து அல்லது சபித்து என்கிற ஒரு அர்த்தம் உண்டு. ஆனால் சூழ்நிலைகளின்படி பார்க்கும்போது யோபினுடைய மனைவி யோபோடு கூட இணைந்து ஒரு பக்தியுள்ள வாழ்வை வாழ்ந்த ஒரு சகோதரி. அப்படி இருக்கும் பொழுது யோபினுடைய உத்தமத்தை அறிந்திருந்த மனைவியாக இவர் சொன்னது என்ன தெரியுமா? நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் நிலைத்து நிற்கிறீரே, பரவாயில்லை, ஆனால் தேவன் இந்த சூழ்நிலையில நமக்கு பதில் கொடுக்கவில்லையே, ஆகையால் தேவனிடம் முறையிட்டு உம்முடைய ஜீவனை முடித்துக் கொள்ளும், அல்லது உம்முடைய தேவனிடம் சொல்லி உம்முடைய ஜீவனை எடுத்துக்கொள்ள சொல்லும். இப்படித்தான் யோபினுடைய மனைவி சொல்லி இருக்கிறாங்க. இதற்கு யோபு சொன்ன பதில் என்ன தெரியுமா? பைத்தியக்காரி போல பேசாதே. நம்முடைய மொழிபெயர்ப்பு அப்படிப்பட்ட அர்த்தங்களை நமக்கு கொடுத்து விடுகிறது. மாறாக அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் தெரியுமா? மதியற்ற பெண்ணை போல் பேசாதே என்று யோபு சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது யோபினுடைய கடிந்து கொள்ளுதல் தானே தவிர யோபினுடைய மனைவி ஒரு பாவியாக மாறிவிட்டாள் என்று எந்த சூழ்நிலையிலும் யோபு தன்னுடைய மனைவியை குற்றம் சாட்டவில்லை. அந்த கடுமையான சூழ்நிலையிலையும் நிதானத்தோடு கூட பேச வேண்டும் என்று கற்றுத் தருகிறார். இந்த யோபு புத்தகத்தின் இறுதிக்கு வரும்போது தேவன் யோபினுடைய நண்பர்களை கடிந்து கொண்டு பேசுகிறார். ஆனால் யோபினுடைய மனைவியை பற்றி ஏதும் பேசவில்லை. இதுதான் நாம் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் யோபினுடைய மனைவியை பற்றி தேவனுடைய மௌனத்தை மிக அதிகமாக கவனிக்க வேண்டிய ஒரு சூழல். தேவனுக்கு மனிதர்களுடைய பலவீனமும் தெரியும், அவர்கள் இழந்திருக்கிற இழப்பின் வலியும் நன்றாக புரியும். ஆனால் சூழ்நிலை என்ன தெரியுமா? மனிதர்கள் தான் மனிதர்களை புரிந்து கொள்வதில்லை. ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அந்த மனிதனுடைய மனைவியும் சேர்ந்துதான் ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக இழப்புகளை சந்திக்கும் பொழுது அந்த மனிதனுடைய மனைவியும் சேர்ந்துதான் இழப்புகளை சந்திக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல எப்படிப்பட்ட நிதானத்தோடு செயல்படுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். யோபு 42:12-13 வசனத்தில் கர்த்தர் யோபின் முன்னிலையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார், 7 குமாரரும் 3 குமார்த்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள் என்கிற இந்த ஆசீர்வாதமான வசனங்களுக்கு பின்னால யோபினுடைய மனைவிக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. யோபுவுக்கு தரப்பட்ட 2 மடங்கு பொருளாதார ஆசீர்வாதத்தை விட அதே யோபு அதே மனைவியின் மூலமாக மீண்டும் 10 குழந்தைகளை பெற்றெடுத்தது யோபுவுக்கு மாத்திரமல்ல, யோபினுடைய மனைவிக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, யோபினுடைய மனைவி அடைந்த வலிக்கு மருந்தாக தேவன் கொடுத்த நிவாரணமாக நாம் பார்க்க வேண்டும். யோபு 42:16-17 சொல்கிறது, இதற்கு பின்பு யோபு 140 வருஷம் உயிரோடு இருந்து 4 தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாளிருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். இந்த ஆசீர்வாதமான வசனங்களுக்கு பின்னாலையும் யோபுடைய மனைவிக்கு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய உண்மையா இருக்குது பாருங்க. யோபின் மனைவி விசுவாசமற்றவள் என்று சொல்வதை விட தாங்க முடியாத துயரத்தின் விளிம்பில் நின்ற ஒரு சாதாரண மனுஷி என்று சொல்ல வேண்டும். தாங்க முடியாத பெரும் துக்கத்தால் உடைந்து போன ஒரு தாய் என்று சொல்ல வேண்டும். அந்த அதீத துக்கத்திலையும் அதீத வறுமையிலையும் மனித இயல்பு எப்படியெல்லாம் தடுமாறும் என்பதற்கு ஒரு பாடமாக தேவன் யோபின் மனைவியை வைத்திருக்கிறார். யூத மரபின்படி யோபினுடைய மனைவியும் சமாதானமாக மரித்ததாகவும் யோபுடைய மறுவாழ்வுல யோபினுடைய மனைவிக்கு மிகப்பெரிய மதிப்பும் மகிமையும் கிடைத்ததாக நம்பப்படுகிறது. யோபினுடைய பொறுமைக்கு இணையாக யோபின் மனைவியினுடைய மௌனமான துயரமும் அந்த புத்தகத்தில் மறைபொருளாக இருக்கிறது. ஆனால் இறுதியில யோபுவோடு யோபினுடைய மனைவியும் சேர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டது தேவனுடைய இரக்கத்துக்கு சான்றாகவும் அதே சமயத்தில் மறைபொருளாக அல்ல, மகிமையான முடிவாகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பரிசுத்த வேதாகமத்தில் ஒருவருடைய ஒரு வார்த்தையை வைத்து அவரை நாம் மதிப்பிட்டு விட முடியாது. தேவனுடைய பார்வையில் அவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட முடிவை அடைந்திருக்கிறார் என்று பார்த்தோம் அப்படின்னா நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக கற்றுக்கொள்வது மிக மேன்மையானதாக இருக்கும். ஒருவேளை யோபுவை போல, யோபின் மனைவியைப் போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம தாங்க முடியாத துயரத்தை, துன்பத்தை, இழப்புகளை நம்ம சந்தித்தவர்களா இருக்கலாம். ஆனால் நிதானத்தோடு கூட இருப்போம். யோபுவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் இந்த பூமியின் மேல் நிற்பார், அந்நிய கண்கள் அல்ல என் சொந்த கண்களே அவரை காணும் என்று. அந்த மீட்பர் உங்களுக்காக எனக்காக இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காக நிச்சயமாக நிற்பார். நாம் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கி நன்மையான ஆசீர்வாதங்களால் அவர் நம்மை நிரப்ப வல்லவர். இந்த உலக வாழ்க்கையில மட்டும் அல்ல, நித்தியமான வாழ்க்கையிலையும் நம்மை மகிமையாக வாழச் செய்ய அவர் போதுமானவர். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.